Death Certificate போயிட்டு ஊரில் ப- பஞ்சாயத்து கிளர்க்கிட்ட எழுதி வாங்கிட்டு நாலஞ்சு பேர் இவங்க இயற்கையாக தான் இறந்தாங்க அப்படின்னு எழுதி வாங்கிட்டு பணம் ஆயிரம் ரூபாய் தரணும்.
ம். சரிங்க, ஓகே.
நான் வந்து பார்த்தா தான் நான் காசு தருவேன்.
ம்.
டெத் சர்டிஃபிகேட்லாம் நான் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, புரியுதுங்களா?
சரிங்க.
ஆயிரம் ரூபாய் பணம் தரணும், இல்லைன்னா தரமாட்டேன் நான். நீங்கள் எங்கே வேணாலும் போய் ப- இது பண்ணு புரியுங்க.
ஆயிரம் ரூபாய் எதுக்கு சார்?
நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
இல்லை சார், இல்லை சார், ஏன் சார் பயப்படுறீங்க? ஏன் சார் பயப்படுறீங்க?
கொடுக்க மாட்டீங்களா?
ஆமாம், கொடுக்க மாட்டேன். அவசியமே இல்லை எனக்கு கொடுக்கணும்னு முடியாது, முடியாது.
பண்ண மாட்டீங்க சார். கொடுக்க மாட்டீங்க. முடியாது.
ஆமாம்.
சரி.
ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால்தான் இறப்பு சான்றிதழ் வழங்குவேன் என்று அரசு மருத்துவரின் அடாவடி பேச்சு குறித்த ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பெருமளவு பொதுமக்களிடையே பேசப்பட்டும் வருகிறது. என்ன நடந்தது அப்படின்றத நாம எந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். தொட்டியம் அருகே மேய்க்கல் நாயக்கன்பட்டியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், நோயாளிகள் உடல்நலக் குறைபாட்டு சிகிச்சை பெற்று செல்கின்றனர். அப்பகுதியில் யாரேனும் இயற்கை மரணம் அடைந்துவிட்டால் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்காக அரசு மருத்துவரின் சான்றிதழுக்காக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றும் மருத்துவரை அணுகுவர். இந்நிலையில் நேற்று மெய்க்கல் நாயக்கன்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு உட்பட்ட ஒருவர் இறந்துவிட்ட நிலையில் அவரது உறவினர்கள் பணியில் இருந்த அரசு மருத்துவர் ராமச்சந்திரனை அணுகியிருந்து இறந்து போனவரின் இறப்புக்கு சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுள்ளனர். அதற்கு அரசு மருத்துவர் ராமச்சந்திரன், இறந்தவர் எப்படி இருந்தார், நோயற்ற மனிதர், தொண்ணூறு வயது வரை உயிர் வாழ முடியும், அவரின் இறப்பு எப்படி நிகழ்ந்தது என விசாரிக்கப்பட்டு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால் மட்டுமே இறப்பு சான்றிதழ் வழங்க முடியும், நான் இங்கு சான்றிதழ் வழங்குவதற்காக பணியாற்றவில்லை, அது எனது வேலையும் கிடையாது அப்படின்னும் நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் சென்று சொல்லிக் கொள்ளுங்கள் என கராராக அதிரடி வசூல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளார். பணம் தராவிட்டால் கிராம ஊராட்சி தலைவர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் அவர் மரணம் இயற்கையானது என்று எழுதி வாங்கி வாருங்கள், அல்லது இறந்தவரின் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்திருந்தால் மட்டுமே நான் இறப்பு சான்றிதழ் வழங்க முடியும் எனவும் அதட்டல் தோணியில் அரசு மருத்துவர் ராமச்சந்திரன் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலானதை தொடர்ந்து இறப்பு சான்றிதழ் கேட்டு சென்றவருடன் சென்ற உறவினர் ஒருவர் டாக்டர் ராமச்சந்திரன் சான்றிதழ் வழங்க ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டதை செல்போனில் வீடியோவாகவும் எடுத்து அதை வாட்ஸ்அப்பில் வெளியிட்டுள்ளார். இறப்பு சான்றிதழ் வழங்க அரசு மருத்துவர் பணம் கேட்டு அடாவடியாக பேசியது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவர் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
போட்டுருங்க. அதாவது நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
மரங்கள் இருந்து எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நல்ல விஷயம் பண்ண.
இங்கே நம்ம உள்ள உள்ள புல்லு பிடுங்குற விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் கூட இருந்து பண்ணி கொடுத்துருங்க.
ஓகே, வெரி குட், சந்தோஷம்.
சரிங்களா? அவர் சார் சிவன் இருக்கார்.
யார் சிவன்?
இவர் இவர் மருந்து நம்ம என்ன ஊர் இது?
ம் ஓகே.
பூ பூசூரா?
ம்.
ஆ, பூசூர்லேருந்து வராருங்க. எம்மா வருவாப்புல.
அதான் அங்கே தான் இருக்காரு.
ஆ அவர் அவருக்கு தெரியும் நமக்கு.
ஆ ஆ
இந்த தம்பி வந்து இறந்தது வந்து அவங்க அப்பா தானே, சரிங்களா?
சரி,
அது வந்து இப்போ திருவிழா விஷயன்றதுனால அவங்க புண்ணியதானம் பண்ணணும்னு சொல்லி கோயிலில் அவசரப்படுத்தவும் அவசரத்துக்கு எடுத்துட்டாங்க. என்கிட்ட சொல்ல முடியல.
ஓகே. ஆ ஆ Death Certificate போயிட்டு ஊரில் ப பஞ்சாயத்து கிளர்க்கிட்ட அவங்க எழுதி வாங்கிட்டு நாலஞ்சு பேர் இவங்க இயற்கையாக தான் இறந்தாங்க அப்படின்னு எழுதி வாங்கிட்டு பணம் ஆயிரம் ரூபா தரணும்.
அதனால Death Certificate கொஞ்சம் கேட்குறாங்க. என்ன பண்ணி ம். சரிங்க, ஓகே.
நான் வந்து பார்த்தா தான் நான் காசு தருவேன்.
ம்.
டெத் சர்டிஃபிகேட்லாம் நான் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. புரியுதுங்களா?
இல்லை, டாக்டர் சர்டிஃபிகேட் தான் கேட்டாங்க சார். இதுக்கு டெத் சர்டிஃபிகேட் இல்லையே.
சொல்கிறேன் கேளுங்க.
ஆ
இருங்க, அவங்க பேசுங்க.
நீங்கள்
Death Certificate உங்ககிட்ட கேட்கல, டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் கொஞ்சம் கேட்டது.
ஆ
டாக்டர் சர்டிஃபிகேட் Death Certificate தான். Death Certificate இதை கொடுத்தா தான் எதனால இயற்கையாக இறந்தாங்களா, மா கொன்னுவிட்டாங்களா,
சரி. ம் ம்.
ம்.
சூசைட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத தான் தரணும். தந்தால்
சரிங்க
ம்
தான் அவங்க பதிவு பண்ணுவாங்க.
சரிங்க சரிங்க, ரைட், ஓகே சார்.
புரியுதுங்களா?
இப்போ நாங்கள் அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
அதுக்காக தான் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு போய் நீங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இவங்க இயற்கையாக தான் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு லெட்டர் தருவாங்க.
ம்.
அதோட சேர்த்து ஊருக்குள்ளே பத்து பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, ஆயிரரூபா பணம் தரணும்.
சரி, ரைட்டு. சரி, வாங்கிக்கலாம்.
இல்லைன்னா தரமாட்டேன் நான். நீங்கள் எங்கே வேணாலும் போய் இது பண்ணு.
ஆயிரம் ரூபாய் எப்படி சார்?
ஆயிரரூபா நான் என்னோட ரிஸ்கில் தான் நான் தர்றேன்.
ஆ.
நீங்கள் எங்கே வேணாலும் நான் தரமாட்டேன். தரக்கூட தரணும்னு அவசியமே இல்லை.
ம்
எனக்கு இங்கே டியூட்டி பார்க்குறதுக்கு தான், இந்த சர்டிஃபிகேட் பார்க்குறதுக்குலாம் டியூட்டியே இல்லை.
ம்
புரியுதா?
ம் சரி, ஓகே சார்.
சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை.
ம்.
நான் வந்து இப்போ டெத்து ஆயிடுச்சு போய் பார்த்தேன் அப்படின்னா ஒரு நாள், இல்லாட்டி போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தான் அந்த சர்டிஃபிகேட் தருவாங்க.
ஓ சரி சரி.
புரியுதுங்களா?
ம் சரி சரி.
சரி, ரைட், ஓகே.
நல்லா பெருமையாக பேசிட்டேன்.
ஜிபிஎஸ் கேமரான்னு ஒரு ஆப் இருக்குமா, அதை டவுன்லோட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னாரு.
இனிமேல் இந்த ஊரில் வேலை செய்ய விடக்கூடாது.
ம்
அவ்வளோதான். நீ என்ன பண்ணுற, வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ரு.
சார் சொல்லுங்க சார்.
அந்த செல்ல எடுமா, அந்த இந்த டோக்கன் வச்சுக்காங்க,
ஆ சரிங்க சார்.
கொடுங்க, இதை கொடுங்க. ஜெராக்ஸு.
நாற்பத்தஞ்சு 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 நாற்பது வயசு, நாற்பது வயசு, அறுபத்தொம்போது.
ம். அறுபத்தொம்பதா?
ம்
அறுபத்தொம்போது வயசா?
ம், ஆமாம் சார்.
ஆமாம்
ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா? எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களா?
இல்லை இல்லை, எல்லாம் நார்மல் தான் சார், ஒன்றும் பிரச்சனை
நார்மலாக இருக்கவங்க எப்படி சாவாங்க திடீர்னு?
இல்லை சார்.
சார் சார் வயசாச்சு, முடியாம படுத்துருந்தாங்க, செத்துட்டாங்க.
வயசாயிடுச்சு.
ஏன் சார் மேட்ரு?
ஆ.
வயசாயிடுச்சுன்னாலாம் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. வயசானா எல்லாத்துக்குமே செத்து போயிடுவாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
என்ன சார் இது?
ஆ,
சரி வயசு சார், வயசானா இப்போ சாக மாட்டாங்களா?
நல்லா இருக்கும்போது எல்லாமே திடீர்னு சாகுறாங்க, என்ன பண்ண
ஏன் சார் சொல்ல சொல்லி கேட்கலாம்
சாக மாட்டாங்க.
சார்?
சார். அப்போ என்ன பண்ண
நல்லா பார்த்தோம்னா என் தொண்ணூறு வயசு வரைக்கும் இருப்பாங்க.
சார்?
புரியுதுங்களா?
ஆயுஷ் இது நீங்கள் சொல்லக்கூடாது. ஆயுஷ் எப்படி அப்படி தான் நீங்களும் இப்படி சொல்கிறீங்க, புரியல எனக்கு.
நீங்கள் எங்கே வேணுமாலும் போய் வாங்கிக்கோங்க. நான் வந்து பார்த்தா தான், அதாவது சர்டிஃபிகேட் வந்து டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
சரிங்க சார், புரியுது.
எனக்கு வேறு வேலைக்கு தான் சம்பளம் தராங்க.
சரிங்க சார்.
டெத் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை.
ஓகே ஓகே
புரியுதுங்களா? நான் வந்து அந்த டெத் ஆகினவங்கள பார்த்து இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நான் பார்த்தா தான் நான் கொடுக்க முடியும். நீங்கள் போய் பாருங்கள், போய் வாங்கிக்கோங்க, எங்கே இருந்தாலும் வாங்கிக்கோங்க. அப்படிங்க. நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
இல்லை சார், இல்லை சார், ஏன் சார் பயப்படுறீங்க? ஏன் சார் பயப்படுறீங்க?
கொடுக்க மாட்டீங்களா?
ஆமாம், கொடுக்க மாட்டேன். இறந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து கொடுக்கணும்னு அவசியம்.
ஓகே.
நான் வந்து பா இப்போ டெத் ஆனோடனே நான் வந்து பார்க்கணும்.
ஓ
பார்த்து ஓ இதனால தான் செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் தான் நான் கொடுக்கணும். நான் பார்க்காதான் நான் கொடுக்கணும்னு
சரி
சரி சார், ஒவ்வொரு சாவுக்கும் வந்து
அவசியமே இல்லை.
சரி சார்.
உங்களை அழைச்சிட்டு போகிறாங்க சார் உங்களை?
ஆ
இல்லை, ஒவ்வொரு சாவுக்கும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்களா உங்களை?
இல்லை சார்,
யாரு? ஆ வாங்க வாங்க, நான் இருந்தால்
ஆ,
இல்லை இல்லை
வருவேன்.
இல்லை இல்லை, கேட்டல சார்.
நான் வந்தால் தான் இருந்தால் தான் இருப்பேன்.
இல்லை சார் sir sir ஓகே ஓகே ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ
எங்கள் வீட்டில் தாத்தா வேணுட்டாங்க வேணுட்டாங்க இங்கேருந்து வாங்கினோம், கொடுத்தீங்க.
ஆ அதாம்மா.
எப்படி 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 கொடுத்தீங்க?
ஆமாம். அப்போ இப்போ எனக்கு வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க.
எப்படி கொடுத்தீங்க சொல்லுங்கள் சார்.
அப்போ கொடுத்தது அதெல்லாம் போன தடவைலாம் கொடுத்தேன், எப்போ வேணாலும் கொடுத்துட்ருக்கேன்.
எப்போ போன வருஷம் கொடுத்தீங்க? போன வருஷம் கொடுத்தேன்.
அதான் இப்போ வந்து கொடுக்கவே கொடுக்காதுன்னு கோர்ட்டில் ஆர்டரு.
எப்போ கொடுத்தீங்க?
நீங்கள் இந்த மாதிரி கேஸெல்லாம் போட்டு தான் கோர்ட் ஆர்டரு.
கோர்ட்டில் ஆர்டரா? கோர்ட் ஆர்டரு எப்போ வந்துச்சு?
ஆமாம், போய் பாருங்கள், உங்களோட டெத் சர்டிஃபிகேட் போய் பாருங்கள்.
கோர்ட் ஆர்டரு
நான் வந்து கொடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், எங்கே வேணாலும் பண்ணுங்கள். நான் ஒன்றும் அவசியமே இல்லை எனக்கு கொடுக்கணும்னு.
பண்ண மாட்டீங்க, இப்போ கொடுக்க மாட்டீங்க, முடியாது.
முடியாது, முடியாது. ஆமாம்.
சரி.